தமிழ்நாட்டில் நான் கொடுக்குற விலையை விட சிபியூ வந்து நீங்க வாங்கிட்டீங்கன்னா நான் என் கடையவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போறேன் நண்பா. அப்படி என்ன ரேட்டுக்கு நீங்க சிபியூ தர போறதான்னு கேட்க போறீங்க. இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா i5ல 8th generation, 8 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட சிபியூவோட price நம்ம தரது 11,500 ரூபாய்க்கு தரோம். எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. தமிழ்நாட்டில் 11,500 ரூபாய்க்கு i5ல 8th generation கிடைச்சதுன்னா சொல்லுங்க, நான் என்னோட ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறேன். ஸோ அதே மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா i5ல 8th மட்டுமே கிடையாது, i3ல 9th இருக்கு, i7ல 8th இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு i3ல 9th generation, 8 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட எடுத்தீங்கன்னா சிபியூ மட்டும் உங்களுக்கு 10,500 ரூபா வரும். இதே வந்து i7ல 8th generation, 8 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட எடுத்தீங்கன்னா சிபியூ 16 ரூபா வரும். மானிட்டர் பாத்தீங்கன்னா 19 இன்ச் ஏசர் மானிட்டர், இது யூஸ்டு மானிட்டர், 3000 ரூபா வருங்க. கீபோர்டு மவுஸ் பாத்தீங்கன்னா 350 ரூபா வரும். இதுலயே வந்து உங்களுக்கு 1 TB hard disk extra வேணும்னா ஒரு 1500 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இன்னொரு 8 ஜிபி எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி தான் DDR4 RAM 1200 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இல்ல வந்து உங்களுக்கு வந்து 256 எஸ்எஸ்டி வேணா, 512 GB SSD வேணா ஒரு 1200 ரூபா அதிகமா வருங்க. இதுலயே வந்து 2 GB Nvidia graphics card போடுற மாதிரி இருந்தா ஒரு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். 4 GB Nvidia graphics card போடுற மாதிரி இருந்தா 4000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ இந்த ரேட் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே கொடுக்க முடியாத நண்பா. நீங்க எங்காச்சும் வாங்க முடியும்னா வாங்கி காட்டுங்க. i5ல 8th generation 11,500 ரூபாய்க்கு தரேன். ஸோ நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road, 5th street, Coimbatore நண்பா. இந்த மாதிரி மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மிஷின் இறக்கிருக்கோம். ஸோ நண்பர்களுக்கு யாராருக்கு தேவைப்படுதோ எவ்வளவு குயிக்கா புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, thank you.